வணக்கம் சார், நான் இலங்கையிலேருந்து சங்கருங்கிற பையன் பேசுகிறேன் சார். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் உங்களை கண்டெக்ட் பண்ணி பேசியிருக்கேன் சார். என்னோடய ஒய்ஃப் இறந்தது சம்மந்தமாக உங்கள்கிட்ட கவுன்சிலிங் எடுத்துக்கிட்டேன் சார். அதுக்கு பிறகு உங்கள் சேனலை பார்த்துக்கிட்டு, சேனலை பார்த்த பிறகு ஆத்மானா என்ன, இந்த பிரபஞ்சம்னா என்ன நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன் சார். இருந்தாலும் என் ஒய்ஃபோட இழப்பை எனக்கு கொஞ்சமாச்சு அதை கடந்து மூவ் ஆன் ஆக முடியல சார். இப்படியே உங்களோட சேனலை பார்த்து பார்த்து இப்படியெல்லாம் கொஞ்சமாக ஓரளவு மூவ் ஆன் ஆகிக்கிட்டு இருக்கையில தான் முந்தானத்து நைட்டு 2:22 சார், டைம் சரியாக 2:22. தீபாவளி, போன வருஷம் தீபாவளிக்கு என்னோட இருந்திய சாமி, இந்த வருஷம் என்ன தனியாக விட்டுருக்க, இருக்கிறியா தங்கம் அப்படின்னு கேட்டேன் சார். கேட்டுட்டு பார்த்துட்டு மேலே பார்த்துட்டு டிக்டாக்கை ஓப்பன் பண்ணேன் சார். ஓப்பன் பண்ண நேரத்தில் சம்மன் மெசேஜ் ஃப்ரம் ஹெவன்னு வந்து இருந்துச்சு சார். அதுக்கு பின்னாடி உள்ள மெசேஜ் ரெண்டையுமே நான் போடுறேன் சார் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து. என் பக்கத்தில் இருந்து அவன் பேசுகிற மாதிரிக்கே மெசேஜை அனுப்பியிருந்தா சார். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு சார். உங்கள் சேனலை பார்த்தனால தான் சார் இந்த மாதிரியெல்லாம் நம்மளை விட்டுட்டு போனவங்க ரொம்ப நெருக்கமாக இருக்கிறாங்கலாம் தெரிஞ்சுக்க முடியும் சார். ரொம்ப thanks sir, உங்களுக்கு ரொம்ப நன்றி சார். இந்த மெசேஜை நான் போடுறேன் பாருங்கள் சார். நான் பார்த்த மெசேஜ் சார் ரெண்டா, someone in heaven send your message. அடுத்த ஸ்லைடாக போய் பார்க்குறேன் சார். இப்போ என் பக்கத்துல இருந்து எனக்கு சொன்ன மாதிரி இருக்குது சார் அந்த மெசேஜெல்லாம்.
வணக்கம். வந்து அந்த செய்தியை நான் படிக்கிறேன். முதல் புகைப்படத்தில் வந்து அது என்ன போட்டிருக்குன்னா, someone in heaven sent you a message, சொர்க்கத்திலிருந்து ஒருவரால் அனுப்பப்படும் செய்தி அப்படின்னு போட்டிருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா லிவிங் வித் கிரீஃப், வருத்தத்தில் இருக்கும் நபருக்கு சொர்க்கத்தில் இருக்கும் ஒருவரால் அனுப்பப்படும் செய்தி அப்படின்னு தெளிவாக அந்த ஃபோட்டோவில் போட்டிருக்கு. ஒரு பௌர்ணமி சந்திரன் அந்த ஃபோட்டோவில் இருக்கு இல்லையா? ரெண்டாவது ஃபோட்டோவில் என்ன போடுதுன்னா ஒரு வாசகம், ஹாய் it's me again அப்படின்னா வணக்கம் நான் தான் அப்படின்னு சொல்லுது. I see you every single day, I see the tears you hide, the anger you carry and the numbness you fight through just to carry on. அப்படின்னா நான் உன்னை ஒவ்வொரு நாளும் பார்க்கிறேன், நீ மறைத்து கொண்டிருக்கும் அந்த கண்ணீர் துளிகளையும் நான் பார்க்கிறேன். கோபம், அதாவது என் மனைவிக்கு ஏன் இப்படி நிகழ்ந்தது, இல்லை எனக்கு நேரம் சரியில்லையா, என்னை கடவுள் காப்பாத்தல, என்னை விட்டு நீ எப்படி போலான்னு உங்க மனைவியை நீங்க கேட்கறது, ஏதோ ஒரு விதத்தில் வந்து நீங்க உங்களுடைய அன்புக்குரியவர்களுடைய மரணத்தை பத்தி ஒரு கோபம் உங்களுக்குள்ள இருந்திருக்கலாம் இல்லையா? நான் காப்பாத்திருக்க கூடாதா, ஏதோ ஒன்று, அந்த கோபத்தையும் அவர்களால் புரிந்து கொள்ள முடிகிறது அப்படின்னு சொல்றாங்க. And the numbness you fight through just to carry on அப்படிங்கும்போது நீங்க வந்து ஒரு உணர்ச்சியே இல்லாம ஜடம் போல வந்து ஒருத்தவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறான், எதை பத்தியும் யார் என்ன சொன்னாலும் அதை பத்தி இல்லாம ஒரு அதிர்ச்சியில சில பேர் இப்படி இருப்பாங்க இல்லையா, ஒரு உறைஞ்சு போன மாதிரி. அந்த உறைந்து போன தன்மையும் நான் பார்க்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க உங்ககிட்ட.
அப்போ அடுத்த வரி என்ன சொல்றாங்கன்னா, I need you to know that I am still with you, so chin up. அப்படின்னா நான் இன்னும் உன்னுடன் தான் உள்ளேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும், நீ தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால உங்க கன்னத்தை கிள்ளி கொடுக்குற மாதிரி அவங்க சொல்றாங்க. I am not hurting anymore, I am free, I am at peace. அப்படின்னா இப்போ எனக்கு எந்த விதமான துன்பமும் இல்லை, நான் சுதந்திரமா தான் இருக்கேன், நான் என்ன தொந்தரவு பண்ணிக்கிறது இல்லை, நான் சுதந்திரமா இருக்கேன், மகிழ்ச்சியா இருக்கேன், நான் அமைதியில் உள்ளேன் அப்படின்னு சொல்றாங்க. Live for me, smile for me, keep going because your story is not done yet and the world still needs you. அப்படின்னா தொடர்ந்து நீங்க வந்து உங்க வாழ்க்கை என்னும் ஓட்டத்தில் வந்து இருங்க, ஏன்னா உங்களுடைய கதை இன்னும் முடியவில்லை, உலகத்திற்கு நீங்கள் இன்னும் தேவைப்படுகிறீர்கள். அப்படின்னா உங்களுடைய விதி நிர்ணயம் இன்னும் இருக்கு, நீ அதனால தொடர்ந்து ஒரு மனிதனாக உன்னுடைய வாழ்க்கையினுடைய முழுமையில கவனம் செலுத்து அப்படின்னு சொல்றாங்க. I miss you so much and one day when the time is right, I'll be waiting for you at the golden gate. அதாவது ஒரு நாள் உனக்காக நான் அந்த சொர்க்கத்தின் வாச கதவுகளில் நான் காத்து கொண்டிருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. Until then keep talking to me. அதுவரை நீ என்னிடம் பேசிக்கொண்டே இரு. ஏன்னா I hear you, I feel and see you. என்னால் உன்னை கேட்க முடிகிறது, உணர முடிகிறது, உன்னை பார்க்க முடிகிறது. I love you ஆல்வேஸ்னா நான் எப்போதும் உன்னை நேசிக்கிறேன். கீழே your person in heaven, சொர்க்கத்தில் இருக்கும் உங்கள் அன்புக்குரியவர் அப்படின்னு போடுறாங்க. அதாவது பொதுவாக நான் என்ன சொல்வேன்னா, குறிப்புகள் வரும்பொழுது அதில் இருக்கக்கூடியதை அப்படியே எடுத்துக்கூடாது, அதை வந்து இன்டர்பிரேட் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருப்பேன். இப்போ இது 95% உங்களுக்கு பொருந்தி போகக்கூடிய மெசேஜ். ஏன்னா அதுல ஒரு சில வாசகங்கள் இருக்கு, நான் உன்னை மிஸ் பண்றேன் அப்படின்னு. அவங்க உங்களை மிஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவர்களால் உங்களோடு இருப்பதை அவர்களால் உணர்ந்து கொள்ள முடிகிறது, உங்களை பார்த்து கொள்ள முடிகிறதுனா அவங்களுக்கு பிரிவு அப்படிங்கிறது கிடையாது. புரியுதுங்களா? ஆனா 95% அவங்க சொல்லக்கூடிய மெசேஜ் அப்படிங்கிறது அப்படியே அச்சு அசலாக இருக்கு. இந்த வாசகத்தை அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நீங்க உங்க அன்புக்குரியவர்களை பற்றி நினைக்கும் போது, அவர்களை பற்றி வருந்தும் போது, நீங்க அடுத்த செகண்ட் ஃபோனை பார்க்குறீங்க, ஃபோனில் இந்த மெசேஜ் வருது, சொர்க்கத்திலிருந்து ஒருவரால் அனுப்பப்படும் செய்தி அப்படின்னு போட்டு ஒரு ஃபோட்டோவும், ரெண்டாவது ஃபோட்டோவில் வந்து இந்த வாசகங்கள் அப்படின்னு சொன்னா, நம் அன்புக்குரியவர்களுக்கும் நமக்கும் உண்டான தொடர்பு எவ்வாறு நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறது வந்து இது உங்களுக்கு சாட்சிப்படுத்துதா இல்லையா? இறந்தவர்கள் நம்மை வழிநடத்துவார்கள், நம்மை தொடர்பு கொள்வார்கள், அவர்களுக்கும் நமக்கும் ஒரு அலைவரிசை வித்தியாசம் மட்டும்தான் அப்படின்னு சொல்றது இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா இல்லைங்களா? தெய்வம் போல் நின்றவர்கள் வழி நடத்தட்டும்னு சொல்றேன் நான்.
அவர்களுடைய வழிகாட்டுதல் ஒரு தெய்வத்தின் வழிகாட்டுதல் போல் இருக்கட்டும்னா, இது உங்களுக்கு ஒரு தெய்வத்தின் வழிகாட்டுதல் தானே. நீங்கள் ஏன் கவலைப்படக்கூடாது? உங்களுடைய விதி நிர்ணயம் இன்னும் இருக்கின்றது. நான் உங்க கூட தான் இருக்கிறேன். உங்களை என்னால் பார்க்க முடிகிறது. ஸோ அதனால நீ கவலைப்படாதே, உன்னி படுற வருத்தத்தை நான் புரிந்தே இல்லைன்னு அப்படின்னு சொல்லி இவ்வளோ பவர்ஃபுல்லாக ஒரு எமோஷனல் ரீஅஷூரன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா ஒரு தெய்வம் கொடுக்கக்கூடிய வழிகாட்டுதல் தானே. அப்போ நல்ல நிலையில் உள்ளார்கள். அ பர்சன் இன் ஹெவன் அப்படின்னா சொர்க்கத்தில் இருக்கும் ஒருவரால் அனுப்பப்படுகிறதுனா சொர்க்கம்ங்கிறது வந்து ஒரு நல்ல ஸ்டேட் ஆஃப் பீயிங்ல அவங்க இருக்காங்க, நல்ல நிலையில் இருக்காங்கன்றதையும் காட்டுது. அப்போ இறந்த அன்புக்குரியவர்களுக்கும் நமக்கும் உண்டான தொடர்பை உறுதிப்படுத்தும் சாட்சியில இது மிக முக்கியமான சாட்சி. ஒவ்வொரு சாட்சியும் தனித்துவமானது. எந்த மாதிரி கொடுக்கணும், எந்த மாதிரி கொடுத்தா அதை நீங்க புரிஞ்சுக்கிற அலைவரிசையில் இருக்கீங்கன்றதை பொறுத்து அது வருதுங்கிறாலும் கூட இது ரொம்ப அதி அற்புதமான ஒரு சாட்சி. கண்டிப்பா நான் இதை போடுறேன். அவங்க சொல்லக்கூடிய செய்தியை நீங்கள் உள்வாங்கிட்டு அத்தகைய மனிதனா நீங்க மாறினீங்கன்னா கவலைப்படாமல் உங்களுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியா உற்சாகமா வாழ்றது, அவங்கள டெலபேத்திக்கா கனெக்ட் பண்ணி அவங்களிடம் கேள்வி கேட்பது, உங்களுக்கும் அவங்களுக்கும் உண்டான தொடர்பு எவ்வாறு நிகழ்கிறது, நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் அப்படிங்கிறது நிஜத்தில் எவ்வாறு அது மேனிஃபெஸ்ட் ஆகுதுன்னு கவனிக்கிறது, இதெல்லாம் பண்ணீங்கன்னா இன்னொரு மிகப்பெரிய வாயில் கதவுகளை அது ஓப்பன் பண்ணிவிடும், உங்களோட பிறப்பின் நோக்கம் அப்படிங்கிற வாயில் கதவுகளை. சரிங்களா? அதனால அவர்கள் உங்களோடு இருப்பது 100% உண்மை. அதுல உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். அவரை உருவமாக குரலாக மட்டுமே பார்த்து கொண்டிருந்த நீங்கள் இப்போது ஒரு சக்தியாக உறவாட கற்றுக்கொள்ளுங்கள். அவங்களை வெறும் உடலா மட்டுமே, அவங்க வெறும் உடல் மட்டுமே கிடையாது அப்படிங்கும்போது அவங்களுடைய வேறு ஒரு பரிமாணத்திலிருந்து வேறு ஒரு எக்ஸ்பிரஷன்ல அவங்க வந்து உங்களை தொடர்பு கொள்ளும்போது அந்த அன்பையும் நீங்கள் ரசித்து பாருங்கன்னு சொல்றேன். டெய்லியும் சாப்பாடே சாப்பிட்டு இருந்த நீங்க இப்போ திடீர்னு ஒரு சைனீஸ் ஃபுட்டோ இல்லை வேற ஒரு நாட்டினோட உணவு கொடுக்கும்போது டேஸ்ட் பண்ணி பார்க்குறீங்க இல்லையா, அந்த மாதிரி அவர்களுடைய அன்பை இதன் வழியாகவும் டேஸ்ட் பண்ணி பாருங்க. சரியா? நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி சார். நான் அந்த மெசேஜை நான் ஆல்ரெடி ரீட் பண்ணிட்டேன். ஆனால் உங்கள் இதில் கேட்குற நேரத்தில் அவளே எனக்கு மறுபடியும் அந்த பக்கத்துல இருந்து சொல்கிற மாதிரி இருக்குது சார். சத்தியமாக இல்லை, நீங்கள் அதை இந்த வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் சார். ஷேர் பண்ணி எல்லாத்துக்கும் இந்த மாதிரி தெரியப்படுத்துங்க சார். இப்படி எல்லாம் உண்மையிலேயே நடக்குது. ரொம்ப thanks sir.